நம்ம thalaivar 171 படத்துக்கு lokesh kangaraj என்ன பேர் வச்சிருக்காருன்னு தெரியுமாங்க? coolie. ஆமாங்க, இந்த கூலின்னு சொன்னோன்னே நம்மளுக்கு ஞாபகம் வருது rajini சார் நடித்த உழைப்பாளி படத்தில் வந்து அவர் ஒரு கூலி கேரக்டராக நடிச்சிருப்பாரு. அந்த படம் பயங்கர ஹிட்டும் அடித்தது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் அண்ட் மீனா 1995 நடித்த கூலின்னு ஒரு படமுமே ரிலீஸ் ஆயிருந்துச்சுங்க. அதே நேம் தான் இப்போ நம்ம தலைவர் 171க்கு கூலின்னு வச்சிருக்காரு நம்ம lokesh kangaraj. எடுத்தோன்னே ஒரு ஹார்பரில் ஒரு லாங் ஷாட் ஒன்று காட்டியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து ஒரு குடோனில் ஒரு ஷாட் ஒன்று ஓப்பன் ஆகும். குடோன் ஃபுல்லாகவே எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தால் நிரப்பியிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்தது. தங்க பிஸ்கட்டுகள், அதுக்கப்புறம் தங்க வளையல்கள், பணக்கட்டுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்க சிலைகள். லாஸ்ட்டாக வந்து ஒரு ஷார்ட் ஒன்று கண்டிருப்பாங்க. அப்படியே தங்க வாட்சுகளை குமிச்சு வச்சு அதோட அந்த முள் இதெல்லாம் அவ்வளோ அழகாக அந்த அருமையாக அந்த ஷார்ட் அமைஞ்சிருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு ஒரு ஃபோன் ஒன்று வரும். அத்து மீறி பாதுகாப்பை மீறி ஒருத்தர் வந்து உள்ளே வராரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு பைக் சவுண்டு ஒன்று வருங்க. சூப்பராக இருக்கும். டக்குன்னு வில்லன் திரும்புவார். திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா அந்த வாட்செல்லாம் குமிச்சு வச்சிருந்தாங்களா, அதை ஒரு சங்கிலி மாதிரியே தங்க வாட்சுகளை சங்கிலி மாதிரியே குமிச்சு இழுத்துட்டு வருவார் வில்லன்னு. ஒரு பெரிய இரும்பு டோரில் ஒரு சின்ன டோரை ஓப்பன் பண்ணோடனே வில்லனை மட்டும் உள்ளே இழுத்து செம்ம அடி, அந்த சவுண்டுலாம் சூப்பராக இருக்கும். கண்ணு மட்டும் இதுவாகிற மாதிரி ஒரு டோர் ஒன்று ஓப்பன் ஆகும். நம்ம rajini சாரோட கண், அங்கே தான் rajini சாரோட இன்ட்ரடக்ஷன் காட்டுவாங்க. பழைய ஒரு ஃபீலில் நம்ம rajini சாரை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ரிட்டன் உள்ளே வராரு நம்ம rajini சார். குடோனுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச் வந்து நம்ம rajini சார் கையில் இருக்கும். வில்லன் அதில் இருந்து இழுத்துட்டு வர அந்த ஒரு சீன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். இதில் என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா டோட்டலாக அந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். தங்க கோல்டு கலர் மட்டும் வந்து கலரில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு இது வச்சிருப்பாரு. இதுலேருந்து என்ன தெரியும்னா ஃப்ளாஷ்பேக்காக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ வந்து ஒரு டைலாக் ஒன்று பேசுவாருங்க. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு, அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத, எப்பாத போனாலும் இன்பத்தை தள்ளாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒன்று வரும். இந்த டைலாக் பார்த்தீங்கன்னா நம்ம rajini சார் ஆல்ரெடி நடித்த ஒரு படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டு தாங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? 1979 நினைத்தாலே இனிக்குங்கிற படத்தில் நம்ம Rajini sir and Kamal sir ரெண்டு பேரும் சேர்ந்துமே நடிச்சிருப்பாங்க. lokesh kangaraj கமல் சாரோட எவ்வளவு பெரிய தீவிர ஃபேனுங்கிறது இதில் தெரியும். சிவசம்போன்னு ஒரு பாடலில் நடுவில் வரக்கூடிய வரிகள் தான் இந்த பாடல்கள். அதுக்கப்புறமும் rajini சாரோட ஒரு படத்தில் வரக்கூடிய ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதாவது 1982 ரங்கா படத்துல வந்து rajini சார் ஒரு விஷயம் ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு. அதே டைலாக்கை இங்கே டிஃப்ரெண்டான வெர்ஷன்ல சொன்ன மாதிரி இருந்தது. எனக்கு என்னன்னா இந்த படத்துல வந்து rajini சார் வந்து ஒரு நெகட்டிவ் ரோலாக தான் இருப்பாரோ அப்படிங்கிற அளவுக்கு தோணுது. ஆல்ரெடி வந்து நம்ம lokesh kangaraj சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில, எனக்கு rajini சாரோட நெகட்டிவ் சேடு உள்ள அந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த படத்துல அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா அந்த லைன் அவ்வளோ அழகா இருக்கும். சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனம் உண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று வரும். இந்த டைலாக் வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்குமே அந்த செம்ம ஃபேமஸ்ஸு. அதே டைலாக்கை நம்ம திருப்பியும் நம்ம rajini சார் இதில் கேட்கும்போது செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் ஒன்று வருங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? ஃபோன் வந்தோடனே எப்பயும் போல தாங்க. இப்போ நம்ம லோகேஷ் கனகராஜ்னு சொன்னாலே விக்ரம் படத்தில் வந்து ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு டைட்டில் டீசர்லேருந்து ஆரம்பிப்பார். அதே இது நம்ம லியோவில் பாருங்கள், பிளடி ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் டீசர்லேருந்து ஆரம்பிப்பார். அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபோன் வரும். ஃபோன் அட்டன் பண்ணோடனே முடிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்பார். அதாவது நம்ம கமல் சார் வந்து ஆரம்பிக்கிறாரு, நம்ம rajini சார் வந்து அதை முடிச்சு வைக்கிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று இதில் வந்து வெளியாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸ்லேருந்து அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த பேட்ஜிலேருந்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரத்தம் தெரிச்சிருக்கும். அப்போ அந்த அவர் ரத்தத்தை துடைக்கலான்னு சொல்லிட்டு துடைப்பார். முன்னாடி படத்துலலாம் பழைய படங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்துருப்போம், கூலிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே மூட்டை தூக்குறவங்களா இருக்கட்டும், ஒரு ஹார்பரில் இது பண்ணுறவங்களா இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கவங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்து அதில் வந்து நம்பர் மாதிரி எழுதியிருப்பாங்க. அந்த பேட்சை துடைக்கும் போது அப்படியே வெளியாகி கூலின்னு சொல்லிட்டு டைட்டில் வரும். அந்த டைட்டில் கார்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா நம்ம போஸ்டர்லையுமே அதை அந்த பேட்சில் பார்த்துருப்போம் 171ன்னு எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த 171ங்கிற நம்பருக்கும் rajini சாருக்கும் ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரியே தான் அந்த படத்தில் வச்சிருப்பாருன்னு நானும் நினைக்கிறேன். எல்லாரோட டைட்டிலுங்க, கலாநிதி மாறன் அவரோட டைட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா படங்கள் எல்லாம் குமிச்சு போட்டிருக்க மாதிரி ஒரு டைட்டில் ஒன்று கொடுத்துருப்பாரு, கலாநிதி மாறன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அடிக்கும்போது ஒரு ஸ்பீக்கரில் வந்து ஒரு பாட்டு சவுண்டு வரும். அந்த சவுண்டில் வந்து அனிருத்துன்னு ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம superstar rajinikanth அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் ஒரு அப்போருந்து இப்போ வரைக்குமே ஒரு டைட்டில் ஒன்று ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ணியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துங்கிறதுல வந்து ப்ளூ கலரில் வந்து வரும். இதில் வந்து ரெட் அண்ட் கோல்டன் கலரில் அவரோட பாணியில் இருக்கிற மாதிரியே ரெட் அண்ட் கோல்டன் கலரில் வந்து வச்சிருப்பாரு. இந்த மாதிரி lokesh kangaraj அவரோட ஸ்டைலும் இதில் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம rajini சாரோட ஸ்டைலும் இதில் உள்ள நுழைஞ்சிருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட காம்போ வந்து பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து rajini சாருக்கு எந்த அளவுக்கு ஃபேன் ஃபேஸ் இருக்கோ அதே அளவுக்கு வந்து நம்ம இப்போ வந்து lokesh kangaraj ஒரு டைரக்ஷனில் lokesh kangaraj அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸே பயங்கரமாக இருக்காங்க. டைட்டில் கார்ட்லேயே அவ்வளோ ஆக்ஷன் சீன்ஸுங்க, அவர் ஃபைட் பண்ணுற சீன் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இந்த படத்தை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.